வாழ்க வளமுடன். ஆடி முதல் செவ்வாய் 2024. அம்மனை இப்படி வழிபட்டால் எவ்வளவு கடன் இருந்தாலும் அடையும். செவ்வாய்க்கிழமை சரியில்லாத கிழமை. இந்த கிழமையில் எந்த சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. நல்ல விஷயங்கள் அல்லது சுபகாரியங்கள் செய்வதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடாது என சொல்வார்கள். ஆனால் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை. அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுகிறது. அம்மனை மங்கள நாயகி என சொல்லுவதால் செவ்வாய்க்கிழமை அம்மனுக்குரியதாக சொல்லப்படுகிறது. ஆடி செவ்வாயில் அம்மனை தேடிச் சென்று வணங்கினால் துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டினை செய்வதால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமைகள் உள்ளன. இவற்றில் ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை ஜூலை 23ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் அம்மனை வீட்டிலேயே வழிபடுவதால் எப்படிப்பட்ட தீராத கடன், அடைக்க முடியாத கடன், பல காலமாக கடனாக கொடுத்து வசூல் செய்ய முடியாமல் இருக்கும் பணம் ஆகியவை வந்து சேரும். விரைவில் கடன் அடைப்பதற்கான செல்வமும் வந்து சேரும். இந்த வழிபாட்டினை எப்படி செய்யலாம் என்பதனை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்றால் சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாது என பலரும் நினைப்பதுண்டு. ஆனால் அம்மனுக்கு மிகவும் விருப்பமான நாள் என்றால் செவ்வாய்க்கிழமை. நவ கிரகங்களில் மங்களகாரகன் என அழைக்கப்படுபவர் செவ்வாய் பகவான். இவருக்குரிய கிழமை செவ்வாய். வீடு, நிலம், மங்கள காரியங்கள் நடப்பதற்கு காரணமான கிரகம் இவர்தான். அதேபோல் கடனை அடைப்பதற்கு ஏற்ற நாளும் செவ்வாய்க்கிழமைதான். அது மட்டுமல்ல, உடலில் இரத்த தொடர்பான நோய்கள் இருந்தால் அதற்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தடைபடுவதற்கும் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் இல்லாமலும் செவ்வாயின் இடம் கெட்டுப்போய் இருப்பதுமே காரணமாகும். செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகன் என்பதால் தான் முருகனை வழிபட ஏற்ற கிழமையாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுகிறது. ஆடி முதல் செவ்வாய்க்கிழமையில் கடன் விரைவில் அடைவதற்கும் செல்வம் சேருவதற்கும் மகா சக்திக்குள் அடங்கியிருக்கும் மகாலட்சுமியை வழிபட வேண்டும்.
வங்கிக் கடன் அல்லது எந்த கடனாக இருந்தாலும் சீக்கிரம் அடைபட வேண்டும் என நினைப்பவர்கள் இதற்காக ஒரு சிறிய தொகையை ஆடி செவ்வாய்க்கிழமையில் கடனை விரைவில் அடைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு தனியாக எடுத்து வைக்க வேண்டும். அல்லது யாருக்காவது கொடுக்க வேண்டியிருந்தால் இந்த நாளில் சிறிது தொகையாவது திருப்பிக் கொடுக்க முயற்சி செய்யலாம். ஆடி முதல் செவ்வாய் வழிபாட்டிற்குரிய முறை: வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அல்லது ஏதாவது ஒரு அம்மன் படத்திற்கு வழிபாடு செய்யலாம். ஒரு மனையில் சிவப்பு நிற துணி இருந்தால் விரித்து அதன் மீது அம்மன் படத்தை வைக்கலாம். அல்லது அரிசி மாவால் கோலமிட்டு அதன் மீது அம்மன் படத்தை வைக்க வேண்டும். அம்மனுக்கு செவ்வரளி, ரோஜா என ஏதாவது ஒரு சிவப்பு நிற மலர்களால் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபட வேண்டும். பால் அல்லது கற்கண்டு அல்லது கற்கண்டால் செய்த சாதம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். ஆடி முதல் செவ்வாய் அன்று கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து அம்மனை வழிபடுவது மிகவும் விசேஷம். அதோடு கடன் விரைவில் அடைவதற்கான பதிகங்களையும் படித்து வழிபாடு செய்ய வேண்டும். ஆடி செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் நீங்கிவிடும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.